ரிஷபராசிக்கார நண்பர்களே, ரிஷபராசிக்கார நண்பர்கள்லாம் வரக்கூடிய காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் சார். எல்லா வீடியோலையும் அற்புதமான காலகட்டம்னு சொல்கிறீங்க, அதை முதல்ல சொல்லாதீங்க சார்ம்பீங்க. ஒவ்வொரு டைமும் இப்படி தான் சொல்கிறீங்களே தவிர ஒன்றும் நடந்த மாதிரி தெரியலையே சார், நன்மைகள் எங்கே சார் நடக்குது அப்படின்னு இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப கொஞ்சம் கோபமாக கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பீங்க. 2026 ப்ளஸ்ன்னு சொன்னாங்க சார், ஆனால் ஒரு ப்ளஸ்ஸும் தெரியல சார் அப்படின்னு தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு உண்மையாகவே சில நன்மைகள் உண்டு, அதை நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியான சூரியனும் அஷ்டமஸ்தானத்தை வந்து விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எடுத்த முயற்சி வெற்றியாகும். அதாவது நீங்கள் ஸ்டெப் எடுத்தால் நடக்கும், புரியுதுங்களா? அதை நீங்கள் வந்து நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெரியவரோட ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகும். புதிய தொழில் தொடங்கலாம், மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பெறுங்க. நீங்கள் வந்து முயற்சி எடுத்தால் நன்மை உண்டு அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்கு இப்போ இந்த 15 நாட்களில் உங்களுக்கு வந்து நடக்கும். சூழ்நிலை காரணமாக சில மனதில் வந்து ஒரு விதமான பயம் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் வந்து உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 7 வரைக்கும் ராசி அதிபதி சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால பிறருக்கு உதவி செய்யும் அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும். புதிய இடம், வாகனம், வண்டி, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முடியும். மனதை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சங்கடமான நிலையிலேயே இருந்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. அந்த சஞ்சலங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலகும். கணவன் மனைவிக்குள்ள உள்ள ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். பொன் பொருள் வந்து சேரும். எதிர்பாராத பணம் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நஷ்டத்தில் இயங்கி வந்த ஒவ்வொரு தொழிலும் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் லாபத்தில் இயங்கும். கடந்த மாதம் போன மாதம்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்டு உங்களுடைய பொருளாதாரம்லாம் வந்து ஒரு சரியாகவே இருந்திருக்காது. மன ரீதியாகவும் நிறைய வந்து நெருக்கடிகள் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இப்போதைக்கு இப்போ வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். சுயதொழில் செய்கிறவங்க வருமானம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால ஒரு இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு வந்து ஒரு உயரப்போகுது. மாணவர்களுக்கு படிப்பில் வந்து அக்கறை வந்து கூடுதலாகவே ஏற்படும். அந்த அக்கறை உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மையாக மாறுது. அதுவும் படிப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு இருக்கிறவங்களாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் சூப்பரான காலகட்டம். ஸோ அதை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். விவசாயிகளுக்கு எதிர்பாராத ஒரு ஆதாயம் கிடைக்கும், ஒரு லக்கு அப்படின்னே சொல்லலாம். கையில் வந்து பணம் வந்து அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஸோ இந்த எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, அதில் எந்த நட்சத்திரத்துக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகையில் இருக்கிறவங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 2, 3, 4ஆம் பாதத்தில் இருப்பீங்க. ரோகிணியில் இருப்பீங்க. அதே மாதிரி மிருகசீரிடத்தில் இருப்பீங்க, 1, 2ஆம் பாதத்தில் இருப்பீங்க. ஸோ இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு 3 நாட்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கணும்.
1, இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. இருந்தாலும் திங்கள், வெள்ளி, சனி இந்த 15 பிப்ரவரி 1லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே திங்கள், வெள்ளி, சனி இந்த 3 நாட்கள் வாரத்தில் இறை வழிபாடு கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. வண்டி வாரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி, 10ஆம் தேதி. ஸோ அதில் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. சனீஸ்வர பகவானுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க, நல்லெண்ணெய் வந்து தீபம் ஏற்றி கொடுங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6, 11 தான். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இறை வழிபாடு மட்டும் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. உங்களுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளினுடைய பெயர் தெரியுமா என்னன்னு தெரியல, இன்மையில் நன்மை தருவார் அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்கும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இருக்குது ஒரு சிவாலயம், சிலை வடிவிலேயே அப்படி இருக்கும். இன்மையில் நன்மை தருவார் கோவில். உங்களுடைய கஷ்டத்துலேயும் உங்களுக்கு வந்து நன்மை தருவார். அந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது சாமியினுடைய பேர்லேயே இருக்கும், இன்மையில் நன்மை தருவார் கோவில் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு தெய்வமாக அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும். சார் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அந்த ஃபோட்டோவை நீங்கள் வாட்ஸ்அப்பில் இல்லை ஃபோனில் Google இல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த சாமிகிட்ட அந்த ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் வந்து வணங்குனீங்க அப்படின்னா இந்த இறை வழிபாடு பண்ணுறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. இது வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லாவே பொருந்தும். ஸோ ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மிருகசீரிடம், அதாவது 1, 2ஆம் பாதம்லாம் இருக்கீங்க அப்படின்னா சந்திராஷ்டமம் வந்து 18ஆம் தேதி முன்னாடியே ஜனவரிலேயே முடிஞ்சுச்சு. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய அதிர்ஷ்டமான நாட்களை மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 9 உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே முருகர் வழிபாடு தான். மிருகசீரிடத்தில் பிறந்தீங்க அப்படின்னா முருகர் வழிபாடு தான். திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகர் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நன்மை உண்டு. ஸோ இந்த ஓம் திருத்தணி முருகரே போற்றி அப்படின்னு அந்த ஊர் பேர் சொல்லியே நீங்கள் வந்து வணங்க. ஓம் திருத்தணி முருகரே போற்றி, ஓம் திருத்தணி முருகரே போற்றி, ஓம் திருத்தணி முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் டைப் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது அந்த கருவறையினுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக Google இல் இருக்கும். அந்த ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த இறைவனை அப்பப்போ பார்த்து பார்த்து நீங்கள் வந்து வணங்குங்க. அப்போ நீங்கள் வணங்கும் போது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வந்து அந்த இறைவன்கிட்டே சொல்லி வணங்க. உங்களுடைய ஜாதகத்தை வந்து சாமி வச்சு வணங்குற மாதிரி அது. அதனால் நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருங்க, டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அதை மட்டும் சொன்னீங்க அப்படின்னா A to Z கம்ப்ளீட்டாக உங்களை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் என்ன பண்ண பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாமே சொல்லிடுவாங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எப்போதுமே எடுத்த வேலையில் வந்து வெற்றி பெறக்கூடிய ராசிக்காரர்கள். ஸோ அதனால் என்னைக்காக இருந்தாலும் சரி உங்களுக்கு அதற்கான உங்களுடைய உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல வக்ரமாக இருக்கக்கூடிய குரு குடும்ப நன்மைகளை வந்து அதிகரிக்கிறார். ஸோ தம்பதிகளுக்கு ஒற்றுமை வந்து உண்டாகும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. புதிய இடம், வீடு எல்லாமே வாங்குறதுக்கான முயற்சி வந்து வெற்றியாகும். சிலருக்கு வந்து திருமண யோகம் வந்து கைக்கூடி வரும். வேலையில் இருந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். பெற்றோருடைய ஆதரவு தக்க சமயத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு எட்ஜ் வரைக்கும் போவீங்க, அது வரைக்கும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்கன்னு நினைப்பீங்க. ஃபைனலாக பார்க்கும்போது சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. உங்கள் ராசி அதிபதியான புதன், செவ்வாய், சூரியன் இணைந்திருக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலையும் 4 வழிகளில் முயற்சி செய்வீங்க. அதாவது ஒரு விஷயம் போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து 4 விதத்தில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ஒரு அற்புதமான டேலண்டட் பர்சன் நீங்கள். அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான இடத்துல நீங்கள் வந்து எதிர்கொண்டு அதை வந்து செய்வீங்க. அதே மாதிரி வருமானமும் ஒன்றில் இல்லை அப்படின்னாலும் இன்னொரு வகையில் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 4-5 தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு தொழில் கைவிட்டாலும் இன்னொரு தொழில் வந்து காப்பாற்றிட்டோம். அதே மாதிரி தொழிலில் வந்து விரிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த வந்து காலகட்டம் அமையுது. தொழிலுமே வந்து பெருசு பண்ணுவீங்க, தொழிலையும் தொடங்குவீங்க. அதே போல் பணியாளர்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வயதானவங்க வந்து உங்களோட உடல்நிலை ஏற்பாடு, அதாவது வயதானவங்க அவங்களுடைய உடல்நிலையில் ஏற்படக்கூடிய பாதிப்புலாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், சரியாகும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் சங்கடம் வந்து உங்களுக்கு வந்து தான் சரியாகும். உங்களுடைய கணவனாக இருக்காங்க, மனைவியாக இருக்காங்க அப்படின்னா சின்ன சின்ன உடல் சங்கடம் வந்து அது கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிடும். அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் வராது. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து லோன் இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா லோன் கிடைக்கும். விற்பனையில் இருந்த பிரச்சனை எல்லாமே விலகும். உங்களோட லேண்டு தான் விற்கணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணி கொடுப்பாங்க. எதிர்ப்பு இல்லாமல் ஒரு காலகட்டம் மூவ் ஆகுது அப்படின்னா இந்த ஒரு 15 நாள் ஒரு பெரிய எதிர்ப்புலாம் உங்களுக்கு இருக்காது. அதனால் பணியாளர்கள் உங்களுக்கு சொன்ன மாதிரி உங்களோட வேலைகள் செய்வாங்க. மேலதிகாரிகள் வந்து உங்களுடைய ஆலோசனை கேட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க. உங்களுடைய வேலையில் பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே வந்து விலகும். சிலருக்கு எதிர்பாராமல் இடமாற்றங்கள் கிடைக்கும். உதவி, அதாவது உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு இவங்ககிட்டலாம் உதவி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்த இடத்துல உதவி வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய முதலீடு செய்பவர்கள்லாம் வந்து நன்றாக யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னா முதலீடு செய்யும் போது கொஞ்சம் நன்மையாகவே ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதே மாதிரி வரவேண்டிய வருமானம் எல்லாமே வந்துடும். தாயாரோட நிலையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே கொஞ்சம் சரியாகும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. எந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் ஒப்பந்தங்கள் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. இன்னொன்று, கணவன் மனைவிக்கோட ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். பொன் பொருள், புதிய வாகனம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வாங்குவீங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அதனால் நீங்கள் வந்து கவலையப்பட தேவையில்லை. இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க. இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு லேண்டுக்கு போகிறீங்க, அந்த லேண்டுக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணுறீங்க, தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களை எல்லாமே வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அந்த டார்கெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பை வந்து கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பல நன்மைகள் உண்டாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால தொழிலில் உங்களுக்கு போட்டிகள் அதிகமாக இருக்கும். அந்த போட்டிகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையுமே செய்யுங்க. அந்த போட்டிகளில் நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் வந்து பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் பண்ணிட்டு வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வெற்றியே உங்களுக்கு வந்து கையில் நிற்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம். தொழிலில் ஜாக்கிரதையாக கவனமாக பண்ணுங்கள். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகையில் 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிடர் 1, 2 இந்த மாதிரி பாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ராசிக்காரர்கள், முக்கியமான நட்சத்திரத்துக்காரர்கள் இந்த 15 நாட்கள் பிப்ரவரி 12, 15க்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது, பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகுது, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்குது அப்படின்னா உங்களோட ஜாதக ரீதியாக நீங்கள் வந்து செக் பண்ணியே ஆகணும். ஜாதக ரீதியாக நீங்கள் வந்து செக் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரமை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை சார் நான் வந்து உடனடியாக செக் பண்ணி ஆகணும் அப்படின்னா நீங்கள் லோக்கல் ஜோதிடத்தில் கூட செக் பண்ணலாம். இல்லை சார் லோக்கல் ஜோதிடத்தில் செக் பண்ண சரியான ஒரு இது கிடைக்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்கணும், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல காலம் இந்த காலம், அதை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அந்த வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பி எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் ஃபஸ்ட்டு கேட்டுருங்க. உங்களுடைய முற்காலம் எப்படி இருந்தது அதை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுவாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, உங்களுக்கு வேறு அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது. இது ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியாக நினச்சாலும் சரி, இல்லை எங்களுடைய ரெகுலர் இது பார்க்குறோம் அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் வந்து அதை அப்படி எடுத்துக்கலாம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது உணவு இல்லாமல் உடை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா ஒரு வேளை உணவும் ஒரு உடையும் முடிந்தால் வாங்கி கொடுங்க. குளிர்காலத்தில் பெட்ஷீட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி ஷர்ட்டு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு நீங்கள் உடை வாங்கி கொடுத்தால் ரொம்ப நல்லது. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் ஒரு 10 பேருக்காவது உணவு கொடுக்கணும். இது ரொம்ப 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 நல்லது. வேறு ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ராசிக்காரர்கள் இந்த 15 நாள் தவற விடாதீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உழைப்பு அதிகமாக போடுங்க, ஊதியம் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைய போகுது. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.